சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் சிரோமணி அகாலி தளம் எம்பி Harsimrat kaur Badal பேசினார். லோக்சபா தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என கூறியவர்கள் முன்னூற்று மூன்று இடங்களிலிருந்து இருநூற்று நாற்பது என்ற எண்ணிக்கைக்கு சரிந்துள்ளனர். இன்னொரு தரப்பினரோ ஐம்பதிலிருந்து தொன்னூற்று ஒன்பதை எட்டியுள்ளனர். அவ்வளவுதான். இவர்கள் இருவரும் தங்களை பற்றி பெருமையாக பேசிக் கொள்கின்றனர். இந்த தேர்தலில் நடந்த அரசியல் பற்றி பேசி மாளாது. கட்சி மாற்றம், கூட்டணி மாற்றம் என இங்கிருந்தவர்கள் அங்கும், அங்கிருந்தவர்கள் இங்கும் என இடம் மாறினர். இப்போதும் பலர் முன்பிருந்த இடத்திற்கு எதிரான இடத்தில் உள்ளனர். பஞ்சாபில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் எதிரெதிர் திசையில் அரசியல் செய்கின்றன. ஆனால் லோக்சபாவில் காங்கிரஸ் எம்பி ராகுலை எதிர்க்கட்சித் தலைவராக்க ஆம் ஆத்மி எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் எல்லாம் ஒரு நாடகமாகவே உள்ளது. பஞ்சாபில் போதைப் பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இளைஞர்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நான்கு வாரங்களில் போதையை ஒழிப்போம் என காங்கிரஸ் சொன்னது. பத்து நாட்களில் போதையில்லாத பஞ்சாப் சாத்தியம் என ஆம் ஆத்மி சொன்னது. இதுவரை எதுவும் நடக்கவில்லை. குருநானக் ஜெயந்தியை பிரம்மாண்டமாக கொண்டாடியதாக சொல்லும் மத்திய பாரதிய ஜனதா அரசு சீக்கிய மக்கள் நலனுக்காக எதையும் செய்யவில்லை. விவசாயிகளின் கோரிக்கைகள் தொடர்ந்து நிராகரிக்கப்படுகின்றன. காங்கிரஸ் ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சியின் போது நாற்பதாயிரம் சீக்கியர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். தற்போது உரிமைகளுக்காக போராடும் பஞ்சாப் விவசாயிகள் கைது செய்யப்படுகின்றனர். பாரதிய ஜனதா, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் பஞ்சாப் மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகின்றன. பஞ்சாப் மக்கள் நலனுக்காக சிரோமணி அகாலிதளம் மட்டுமே தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது, களத்திலும் பணியாற்றி வருகிறது என Harsimrat kaur பேசினார். லோக்சபாவில் இதுவரை ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியினர் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் விமர்சனத்தை முன்வைத்து வந்த நிலையில் முதல் முறையாக Harsimrat kaur அனைத்து கட்சியையும் கடுமையாக விமர்சித்தது சபையில் சலசலப்பை ஏற்படுத்தியது.